Hello friends, welcome to Velrajan Crime Diaries. 2001ஆம் வருஷம் யூஎஸ்ல இருக்க வாஷிங்டன்ல டானா லஸ்குவாஸ்கி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தன்னோட 3 குழந்தைகளோட தனியாக வசிச்சுட்டு வராங்க. தன்னோட கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பல வருடங்களுக்கு முன்னாடி அவரை பிரிஞ்சு தன்னோட 3 குழந்தைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பட் இந்த 3 குழந்தைகளோட சைல்டு கஸ்டடி எப்படி இருக்குன்னா, 2 பேத்துக்குமே ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் அந்த 3 குழந்தைகளும் அவங்க அம்மா கூட இருக்கும், ஒரு வாரம் இந்த 3 குழந்தைகளும் அவங்க அப்பா கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த டயத்துல ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி 2001ஆம் வருஷம் டானா வழக்கம் போற வேலைக்கு போற இடத்துக்கு அவங்க வேலைக்கு வரலன்னு சந்தேகப்பட்ட அவங்க எம்ப்ளாயர் என்ன பண்றாங்க, டானாவை தொடர்பு கொள்றதுக்கு பல முறை முயற்சி பண்ணியும் கூட டானாவை அவங்களால ரீச் பண்ண முடியல. ஏன் டானாவோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்கள ரீச் பண்ண முடியல. இது கொஞ்சம் எல்லாத்துக்குமே வித்தியாசமா இருந்துச்சு. Because டானா தன்னோட 3 குழந்தைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்க பார்க்குற வேலைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்படி சொல்லாமலாம் லீவ் போட மாட்டாங்க. அதனால சந்தேகப்பட்ட அவங்க எம்ப்ளாயர் பிளஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்க, எங்களுக்கு என்னமோ அந்த டானாக்கு ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்குமோன்னு பயமா இருக்கு, நீங்க அவங்க வீட்டில் போய் ஒரு வெல்ஃபேர் செக் பண்ணுங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே போலீஸும் இந்த டானாவோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டோட கதவை இப்படி தட்ட முற்படும் போது கதவுகள் ஆட்டோமேட்டிக்காவே ஓப்பன் ஆகுது. உள்ளுக்குள்ள போன போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அங்க லிவிங் ரூம்ல ஒரு சோஃபா இருக்கு. அந்த சோஃபால டானாங்கிற இந்த 35 வயசு பெண்மணியோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க உடலை பார்க்கும் போதே ஒரு வித்தியாசமான பொசிஷன்ல இருக்கு. கை ஒரு பக்கம் திரும்பிட்டு இருக்கு, கால் ஒரு பக்கம் திரும்பிட்டு இருக்கு. பல இடங்கள்ல எலும்பு முறிவுகள் ஏற்பட்டதுக்குரிய தடயம் இருக்கு. அவங்களோட வாய்ப்பகுதியிலிருந்து கொஞ்சமா ரத்தம் லீக் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது, அவங்களோட கழுத்து எலும்புகளையும் வச்சு பார்க்கும்போது இவங்களை ஏதோ ஒரு நபர் கழுத்தை நெரிச்சு அவங்களோட கழுத்து எலும்புகளை உடைச்சி கொலை பண்ணிருக்காங்கிறது தெரியுது. டானா இப்படி சந்தேகப்படும்படியா இறந்து கிடக்க விட்டு ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட சந்தேகம் அவங்க கணவர் சாம் அப்படிங்கிற நபர் மேல போகுது. டானா எப்ப கொலை செய்யப்பட்டாங்களோ அப்போ அவங்களோட 3 குழந்தைகளோட கஸ்டடியும் அவங்க கணவர்கிட்ட இருந்திருக்கு. Because அந்த வீக் ஃபுல்லா அவங்க கணவர் தான் குழந்தைய பார்த்துக்கணுங்கிற மாதிரி டோன் இருக்கு. இப்போ போலீஸ் உடனே அவங்க கணவர் சாம் அப்படிங்கிற நபருக்கு ஃபோன் பண்றாங்க. பட் ஃபோன் not ரீச்சபிளா இருக்கு. பல முறை தொடர்பு கொண்டும் கூட அவரை ஃபோனை ரீச் பண்ண முடியல. இது போலீஸுக்கு கொஞ்சம் சந்தேகத்தை ஏற்படுத்த விட்டு அந்த சாம்ங்கிற நபரோட வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. போலீஸ் சந்தேகப்பட்டபடி வீட்டோட கதவுகள் வெளிப்புறமா பூட்டப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள சாமும் இல்லை, அந்த 3 குழந்தைகளும் இல்லைங்கிறதுனால இப்போ போலீஸுக்கு கிளியரா புரிஞ்சு போச்சு. இந்த 3 குழந்தைகளோட கஸ்டடி வேணுங்கிறதுக்காண்டி அவங்க கணவர் சாம் தான் டானாவை கொலை பண்ணிட்டு 3 குழந்தைகளையும் தூக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டாருன்னு நினைச்சிட்டு சாம் அப்படிங்கிற இந்த நபரை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க.
உண்மையிலே டானாங்கிற இந்த பெண்மணிக்கு என்ன நிகழ்ந்தது? அவங்க கணவர் தான் கொலை பண்ணாரா, இல்லை இந்த வழக்கில் வேற ஏதாவது மர்மங்கள் இருக்காங்கிற 2001ஆம் வருஷம் வாஷிங்டன்ல நடந்த இப்படியெல்லாம் கூடவா இந்த உலகத்துல நடக்கும்னு இந்த இன்சிடென்ட் நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. அப்படி டானாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, டானாவை யாரு கொலை பண்ணாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. 1965ஆம் வருஷம் வாஷிங்டன்ல பிறந்து வளர்ற இந்த டானா காலேஜ் படிக்கும்போது சாம் அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. 1989ஆம் வருஷம் சாமை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கிறதுல நிறைய பிரச்சனை இருந்ததுனால பல முறை இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட நீண்ட போராட்டத்துக்கு விடை கிடைக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகி ஒரே டெலிவரியில இந்த தம்பதிகளுக்கு 3 குழந்தைகள் பிறக்குது. இந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறத்தாலே அதை வளர்க்குறது கஷ்டம். பட் 3 குழந்தைங்க பிறக்கும்போது உண்மையில அந்த 3 குழந்தைங்க ஹேண்டில் பண்ணி வளர்க்குறது டானாக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்தது. பட் இந்த டயத்தில் இந்த குழந்தைகளோட ஸ்ட்ரெஸ் ப்ளஸ் அவங்களுக்கு சரியான வேலை இல்லை, ப்ளஸ் குடும்பத்தில் நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இந்த ஸ்ட்ரெஸ்னால கணவன் மனைவிக்கு நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒரு ஸ்டேஜில் டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சிடறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைல்டு கஸ்டடியை 50-50% பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் இவங்க கிட்ட இருக்கணும், ஒரு வாரம் அந்த குழந்தைகள் அவங்க அம்மா கிட்ட இருக்கணுங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. கொலை செய்யப்பட்ட டானாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது வந்த கொலைகாரன் அவங்க கிட்ட தவறா நடக்கலைங்கிற மாதிரி தெரிய வருது. ஸோ அதனால இது ஒரு மோட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. மேலும் கொலை செய்யப்பட்ட டானாவோட விரல் நகை இடுக்குல இருந்து கொலைகாரனோட ஸ்கின் செல்லை கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் கொலைகாரனுக்கு சம்பந்தமான நிறைய தலைமுடிகளும் கொலைகாரனுக்கு சம்பந்தமான கை ரேகைகளையும் கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கிறாங்க. ஒருத்தன் கொலை பண்ணிட்டு இவ்வளவு தடயங்களை விட்டுட்டு போறானா கண்டிப்பா அவன் புதுசா கொலை பண்றவனா தான் இருக்கணும். இதுக்கு முன்னாடி அவன் கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் திங்க் பண்றாங்க. மேலும் டானாவோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா, அவங்களோட வின் பைப்புன்னு சொல்லுவாங்க, இந்த மூச்சு குழலை யாரோ கடுமையா நெரிச்சிருக்காங்க. அதுல அது பயங்கரமான சேதம் அடைஞ்சுதான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கு. அதாவது இவங்களோட கழுத்தை நெரிச்ச அந்த பேட்டர்ன் ஃபோர்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரனுக்கு அளவுக்கு அதிகமான உடல் வலிமை இருந்திருக்கு. இல்லைன்னா இவ்வளவு தூரம் கழுத்து எலும்புகளை அவனால உடைச்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. மேலும் அந்த கிரைம் சீனை செக் பண்ணி பார்க்கும்போது எந்தவித ஃபோர்ஸ் என்ட்ரியும் இல்லை. பிளஸ் அதே டயத்தில் கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கொலைகாரன் பேக் டோர் வழியா போனதுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. That means இந்த டானாவை கொலை பண்ண கொலைகாரன் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவனா இருந்திருக்கான். அவனை நம்பி உள்ள விட்டுருக்காங்க. இவங்களை கொலை பண்ணி முடிச்சுட்டு அவன் பேக் டோர் வழியா எஸ்கேப் ஆயிருக்கான். இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் டானாவை அவங்க கணவர் சாம் தான் கொலை பண்ணியிருப்பாருன்னு அவரை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க.
எல்லா இடத்துலையும் டிவி, நியூஸ் பேப்பர் எல்லா இடத்துலையும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. டானா கொலை செய்யப்பட்டு கரெக்டாக 3 நாள் கழிச்சு அவங்க கணவர் சாம வலை வீசி தேடிட்டு இருக்க இந்த நேரத்தில் போலீஸுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோனை பண்ணுறது யாரும் இல்லை, கொலை செய்யப்பட்ட இந்த டானாவோட கணவர் சாம் அப்படிங்கிற நபர் தான் ஃபோன் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நான் 3-4 நாளாக ஊர்லேயே இல்லை, என்னோட செல்போன் சிக்னல் டவரும் கிடைக்கல, நாங்கள் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு என்னோட குழந்தைகளை கூட்டிகிட்டு கேம்பிங் போயிட்டேன். பட் இன்னைக்கு தான் ரிட்டர்ன் வரும்போது நியூஸ் பேப்பரில் எல்லாத்துலேயும் பார்த்தேன் என்னோட மனைவி கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு. ஸோ நீங்கள் என்ன தேடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எனக்கே ரொம்ப ஷாக்கிங் ஆகிதான் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேங்கிறாரு. சரி ஓகே, நீங்கள் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கங்கிறாங்க. இந்த சாம்ங்கிற நபரும் வராரு. டானா கொலை செய்யப்பட்டப்போ அந்த 31ஆம் தேதி நீங்கள் என்ன பண்ணீங்க, இரவு ஃபுல்லாக என்ன பண்ணீங்கன்னு டீட்டெயிலாக சொல்லுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த சாம் என்ன சொல்கிறாருன்னா, டானா கொலை செய்யப்பட்டப்போ காலையில் 6:30 மணிக்கு நான் என்னோட 3 குழந்தைகளையும் கூட்டிட்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு கேம்பிங் போகலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். பட் நாங்கள் காலையில் 6:30 மணிக்கு கிளம்பி போனோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, முந்தின நாள் நைட்டு என்னோட குழந்தைங்க 3 பேர்த்தையும் 10 மணிக்கு தூங்க வச்சுட்டு நைட்டு 1 மணிக்கு கேஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னோட காருக்கு ஃபுல்லாக டேங்க் ஃபில் பண்ணிட்டு திரும்ப நான் வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன். காலையில் கிளம்பி போனோங்கிற மாதிரி இவர் ஒரு தியரி சொல்றாரு. அதுக்குரிய ரெசிப்ட், கேஸ் பில் ரெசிப்டையும் காமிக்கிறாரு. பட் இவர் என்னதான் நைட்டு 1 மணிக்கு அவரோட காருக்கு பெட்ரோல் போட்டா கூட இவர் எங்க இருக்காரோ அங்க இருந்து ஜஸ்ட் 3 ஹவர்ஸ் டிரைவ் பண்ணா டானாவோட வீட்டுக்கு வந்துடலாம். இவர் ஏன் தன்னோட 3 குழந்தைகளையும் தூங்க வச்சுட்டு இந்த கேஸ் ஸ்டேஷன்ல வந்து பில் போட்டுட்டு ஒரு அலபை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னோட மனைவியை கொலை பண்ணிட்டு திரும்ப காலையில 6 மணிக்கு வந்து தன்னோட குழந்தைகளை கூட்டிட்டு ஏன் ஃபாரஸ்ட்ல கேம்பிங் போயிருக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு தியரி போலீஸ் திங்க் பண்ணா கூட இப்போ ஃபாரன்சிக் உதவியை நாடி போறாங்க. போலீஸ் கிட்ட கொலைகாரனோட டிஎன்ஏ, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே இருக்கு. இப்போ சாமோட டிஎன்ஏ, அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது கொலைகாரனோட மேட்ச் ஆகலைங்கிறதுனால இந்த முன்னாள் கணவர் சாம் டானாவை கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு திங்க் பண்ணிட்டு இப்போ போலீஸ் அவரை சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்றாங்க. சாம் இந்த கொலையை பண்ணலைன்னா அப்போ டானாவை யாரு கொலை பண்ணிருப்பான்னு டானா வேலை பார்க்குற இடத்துல அவங்க கோ ஒர்க்கர்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது எல்லாரும் ஒரே ஒரு நபரை நோக்கி தான் கை காமிக்கிறாங்க. பேட்ரிக் அப்படிங்கிற ஒரு கேபிள் இன்ஸ்டால் பண்ற ஒரு லேபர் தான் டானாவை கொலை பண்ணிருக்கணுங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க சொல்றதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, பேட்ரிக் அப்படிங்கிற இந்த நபர் பல நாட்களா டானாவை பின்தொடர்ந்துட்டு இருந்திருக்காரு. டானாவை எப்படி இவருக்கு அறிமுகமாச்சுன்னா, டானா தன்னோட கணவர் கூட பிரிஞ்சு தனியா இருக்காங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு நாள் டானாவோட வீட்டில் ஒரு கேபிள் இன்ஸ்டாலேஷன் ஒர்க்குக்காக வந்தவர் அப்படி கேஷுவலா பேச்சு கொடுக்கும்போது இப்போ டானா கணவர் கூட இல்லை, இப்போ இவங்களோட டேட்டிங் பண்ணா கரெக்டா இருக்கும்ட்டு தனக்கு டேட்டிங் வேணுங்கிறத டானா கிட்ட ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. பட் டானா அதுக்கு முழுவதுமாக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீ கேட்ட நான் நோன்னு சொல்லிட்டேன், இதோட அந்த பிரச்சனையை விட்டுறணும், அதை விட்டுட்டு பின்தொடரக்கூடாதுங்கிற மாதிரி டானா இந்த பேட்ரிக்கு பலமுறை எச்சரிக்கை கொடுத்தும் கூட இந்த பேட்ரிக் விடுற மாதிரி தெரியல. அடிக்கடி டானாக்கு ஃப்ளவர் வாங்கி கொடுக்கறது, லெட்டர் எழுதுறதுன்னு நாளுக்கு நாள் இவனோட தொந்தரவு அவங்களுக்கு அதிகமாயிட்டே போயிருந்திருக்கு. ஏன் ஆஃபீஸ் போறப்போ வீட்டுக்கு வர்றப்போ எங்க பார்த்தாலும் 24 மணி நேரமும் இந்த பேட்ரிக் பின்தொடர்ந்து வந்ததுனால எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு இந்த பேட்ரிக் தான் காரணங்கிற மாதிரி தன்னோட கோ ஒர்க்கர் கிட்ட டானா சொன்னதுனால இப்போ பேட்ரிக் அப்படிங்கிற அந்த நபரை விசாரணை வளையத்துக்குள்ள கூட்டிட்டு வராங்க. இப்போ அவரை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு டானாவை தெரியுமான்னு கேட்டதுக்கு, தெரியுமே, அவங்க வீட்டில் நான் சில நாள் வேலைக்காக போயிருக்கேனே, உங்களை எதுக்காக இங்கே விசாரணைக்கு நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அந்த நபர் எனக்கு தெரியாதுங்கிறாரு. டானா கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது அவருக்கு பயங்கர ஷாக் ஆயிருச்சு. Because டானா கொலை செய்யப்பட்டாங்களே அப்படிங்கிறது போலீஸ் சொல்லி தான் எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொல்றாரு. சரி தம்பி, இந்த கதை சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ டானாவை பல நாள் ஸ்டாக் பண்ணையா இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, எஸ் சார், நான் அவங்கள லவ் பண்ணேன், டேட்டிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், பல நாள் ஸ்டாக் பண்ணேன், ஃப்ளவர் கொடுத்தேன், லெட்டர் எழுதினேன், எல்லாம் பண்ணது உண்மைதான். பட் ஒரு நாள் கூட அவங்கள ஹார்ம் பண்ணணும் இல்லை ஹர்ட் பண்ணணுங்கிற மாதிரி நான் நினச்சி கூட பார்த்ததில்லை சார். உண்மையிலே டானாவோட மரணம் எனக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறாரு. அதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்கிட்ட இருந்து என்ன சாம்பிள் வேணாலும் எடுத்துக்கோங்கிறாரு. இப்போ அந்த பேட்ரிக்கோட டிஎன்ஏ சாம்பிள், ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. கண்டிப்பா பேட்ரிக் தான் டானாவை கொலை பண்ணியிருக்கணும், இவன் தான் நம்பர் 1 சஸ்பெக்ட், இந்த கேஸ் முடிய போகுது அப்படின்னு போலீஸ் ஃபாரன்சிக் டெஸ்ட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கதான் போலீஸுக்கு ஒரு பேதர்ச்சி காத்துட்டு இருக்கு. போலீஸோட முக்கியமான சஸ்பெக்டான இந்த பேட்ரிக்கோட டிஎன்ஏவையும் கொலைகாரனோட டிஎன்ஏவும் கம்ப்ளீட்டா மேட்ச் ஆகலைங்கிறது தெரிய வர்றதுனால இந்த கொலையை பேட்ரிக்கும் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு இப்போ அவரையும் சஸ்பெக்ட் லிஸ்ட் ரிமூவ் பண்றாங்க. இப்போ பேட்ரிக்கும் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னா டானாவோட வாழ்க்கையில நமக்கு தெரியாம வேற யாராவது இருக்காங்களான்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது, நம்ம வெளியில பார்க்கும்போது எல்லாரோட வாழ்க்கையும் நார்மலா இருந்தா கூட நிறைய பேரோட வாழ்க்கையில சில கருப்பு பக்கங்களும் சில சீக்கிரட்டும் இருக்கும். அந்த மாதிரி டானாவோட வாழ்க்கையை ரொம்ப டீப்பா போய் பார்க்கும்போது அவங்களுக்கு மைக்கேல் அப்படிங்கிற ஒரு நபர் கூட அஃபயர் இருக்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மைக்கேல் எங்க இருக்காருன்னா, டானா எங்க இருக்காங்களோ அங்கிருந்து 3 hours travel பண்ற டிஸ்டன்ஸ்ல ஒரு ஊர்ல இருக்காரு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் உடல் ரீதியா பல முறை தொடர்பு இருந்திருக்கு. ஈவன் ஒரு ஸ்டேஜ்ல இவங்க திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கூட முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த மைக்கேல போலீஸ் எங்க இருக்காருன்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது அவர் இப்ப கனடால இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மைக்கேல் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, டானா கொலை செய்யப்பட்டாங்கிறது நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும், பயங்கர எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. Because நாங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாங்கிற மாதிரி எங்களுக்கு பல பிளான் இருந்தது, இது உண்மையிலே எனக்கே பேரதிர்ச்சியா இருக்கு. பட் நீங்க சொல்ற நாள்ல, டானா கொலை செய்யப்பட்ட நாள்ல நான் கனடால தான் இருந்தேங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. கனடால இருந்து அவர் யூஎஸ்க்கு வந்திருந்தாருன்னா அந்த டயத்தில் கண்டிப்பாக அவரோட விசா ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்கும். அவர் கண்டிப்பாக யூஎஸோட இந்த ரீஜனுக்குள்ளே வந்திருந்தாருன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலான்ட்டு அவர் உண்மையிலே கனடால தான் இருந்தாரா இல்லை யூஎஸ்க்கு வந்தாரான்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது டானா கொலை செய்யப்பட்டப்போ அவங்க காதலர் மைக்கேல் கனடால தான் இருந்தாருங்கிறது உறுதி செய்யப்படுது. மேலும் அவரோட டிஎன்ஏ சாம்பிளையும் எடுத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அதுவும் கொலைகாரனோட மேட்ச் ஆகலைங்கிறதுனால இப்போ இந்த மைக்கேலும் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறதுனால போலீஸுக்கே தலையை பிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கு. இந்த கேஸில் இது ஒரு மிகப்பெரிய செட்பேக்காக பார்க்கப்படுது. Because டானா யாரோ ஒரு தெரிஞ்ச நபர் தான் வீட்டுக்குள்ளே விட்டுருக்காங்க. கண்டிப்பாக பரிச்சயமான ஒரு நபர் தான் அவங்கள கொலை பண்ணியிருக்கணும். பட் அந்த பரிச்சயமான நபர் எல்லாத்தையும் விசாரணை பண்ணி பார்த்தாச்சு. இனிமேல் யாரை போய் விசாரிக்கிறதுனே போலீஸுக்கு தெரியல. நம்ம லைஃப்ல சில விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். ஏதாவது ஒரு பொருளை தேடிட்டே இருப்போம். அந்த பொருள் நம்மளுக்கு டெஸ்பரேட்டாக தேவைப்படும்னு வச்சுக்கோங்களேன். அது ரெகுலராக இருக்கிற எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்போம், எங்கேயுமே கிடைக்காது. பட் ஒரு நாள் கேஷுவலாக போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடி, நம்ம தேடக்கூட மாட்டோம், கண்ணு முன்னாடி வந்திருக்கும். அந்த மாதிரி தான் எந்த கிரைம் கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் டெஸ்பரேட்டாக எனக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும், இல்லை டெஸ்பரேட்டாக ஒரு சஸ்பெக்ட் வேணும்னு தேடி பார்த்தா கிடைக்காது. சில சமயம் கேஷுவலாக ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அந்த கேஸ் சால்வ் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த கேஸில் டிடெக்டிவ்க்கு உண்மையிலேயே இந்த வழக்கை அடுத்து எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்றாங்க, இந்த டானாவோட இறுதிச் சடங்கு நடக்குது. அப்படி இறுதிச் சடங்கு நடக்கும்போது அதில் எல்லாருமே அவங்க கூட இருக்கிற மெமரி சரி, அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதி அவங்களுக்கு ஒரு இறுதி மரியாதை செலுத்தி ஒரு பேப்பரை வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி டானாக்கு வச்சுட்டு போன எல்லா அந்த மெமோரியல் நோட்ஸையும் எடுத்து போலீஸ் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீஸ் ஒவ்வொரு நோட்ஸாக படிச்சுட்டு வரும்போது அதில் ஒரு நோட்ஸ் போலீஸுக்கு ரொம்பவே வித்தியாசமாக படுது. இந்த டானாக்கு 17 வயசுல அமெண்டாங்கிற மாதிரி ஒரு கசின் இருந்திருக்காங்க. அந்த பொண்ணும் டானாவும் பயங்கர க்ளோஸாக இருந்திருக்காங்க. அமெண்டா தன்னோட கசின் அந்த டானாக்கு வந்து ஒரு நோட்ஸ் எழுதியிருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, நீ என்ன வாழ்க்கையில் எவ்வளோ விஷயம் நல்லா பார்த்துக்கிட்ட, பட் உனக்கு ஒரு நல்ல கசினை நான் இருந்ததே இல்லை, அந்த 34 டேஸை என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இந்த நோட்ஸ் போலீஸுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக படுது. சரி, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, இதை எடுத்து விசாரணை பண்ணி பார்ப்போம்னு விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த அமெண்டாங்கிற பெண்மணியை பற்றி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அமெண்டாக்கு 16 வயசு இருக்கும்போதே ஒரு தவறான குரூப் கூட சேர்ந்து சவகாசம் வச்சுக்கிட்டு போதை மருந்து ட்ரிங்க்ஸ்னு அடிமை ஆரம்பிச்சிட்டாங்க. 24 மணி நேரம் ட்ரிங்க்ஸ் குடிக்க வேண்டியது, போதை மருந்து சாப்பிட வேண்டியது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த அமெண்டாவோட அம்மா அப்பாவை என்ன பண்றாங்க, இப்படிப்பட்ட பொண்ணு எனக்கு தேவையே இல்லடான்னு வீட்டை விட்டு அடிச்சு விரட்டிடுறாங்க. அப்ப அந்த அமெண்டா இருக்க வீடு கூட இல்லாம போய் தெருவில் தங்கி இருக்காங்க. இன்னுமே அந்த தவறான கும்பல் கூட சவகாசம் வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல தான் இந்த அமெண்டாவை பத்தி டானா கேள்விப்படுறாங்க. Because சின்ன வயசுல இருந்தே டானாவும் அமெண்டாவும் ரொம்ப க்ளோஸா இருந்ததுனால தன்னோட சொந்தக்கார பொண்ணு இப்படி தெருவில் நாசமா போயிட்டு இருக்காளேன்னு புரிஞ்சுக்கிட்டு டானா என்ன பண்றாங்க, அமெண்டாக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள போதை மருந்து பழக்கத்திலிருந்து கொண்டு வர்றதுக்காக அதுக்குரிய ஒரு கோர்சஸ் ப்ரோக்ராம்ல போய் ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய பண உதவி கொடுக்குறாங்க. அவங்க வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால இந்த அமெண்டாக்கு எப்பவுமே டானா மேல ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருக்கு. பல நாள் வீடு இல்லாம தெருவில் நின்றுட்டு இருந்த இந்த அமெண்டா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து டானா வீட்டில் தான் தங்கியிருப்பாங்க.
இவங்க ஏற்கனவே போதை மருந்து பழக்கம் இருக்கிறதுனால அமண்டாக்கு நிறைய தவறான பேர்களோட சவகாசம் இருந்தா கூட அதுல எமிலின்னு ஒரு பெண் இருக்காங்க. அந்த எமிலிக்கும் 17 வயசு ஆகுது. எமிலி அண்ட் அமண்டா ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட். அமண்டா எப்பெல்லாம் இந்த டானாவோட வீட்டுக்கு வருவாங்களோ அப்ப எமிலியும் வந்து தங்குவாங்க. ஸோ டானா எப்படி அமண்டாவை தன்னோட க்ளோஸ் கசினா பார்த்தாங்களோ, தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி பார்த்தாங்களோ, அதே மாதிரி தான் இந்த எமிலியும் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, ஒரு வாரம் தங்குவாங்க, நல்லா சாப்பாடு போடுவாங்க, தேவையான பணத்தை கொடுத்து அனுப்புவாங்க, போதை மருந்தெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணியும் அனுப்புவாங்க. இப்படி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு இருக்கும்போது எதுக்காக அமண்டா அந்த நோட்ஸ்ல உனக்கு நான் ஒரு நல்ல கசினா இருந்தது இல்லைங்கிறத எழுதியிருக்காங்கன்னு சொல்லும்போது இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் இப்போ அந்த அமண்டாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அமண்டா உடனே சொல்றாங்க, சார் எனக்கும் அவங்க கொலைக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு. இப்போ போலீஸ் கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட ஒன்றுமே கேட்கலமா, ஜஸ்ட் உங்க கசினை பற்றி தான் கேட்கும், அவங்க கொலைக்கு எனக்கு உடனே சம்மந்தம் இல்லைன்னு நீ சொல்ற பத்தியா, இங்கேயே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அதனால போலீஸ் திரும்ப திரும்ப துருவி துருவி கேட்கும்போது பக்கத்தில் எமிலியும் உட்காந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. பட் போலீஸ்க்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுது, டானோட கொலைக்கும் இந்த பெண்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, அவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரனை பத்தி இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குங்கிறத மட்டும் போலீஸுக்கு தெரியுது. ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் இந்த அமண்டா எல்லாத்தையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த அமண்டா போதை மருந்து பழக்கத்தில் இருக்கும்போது நிறைய தவறான கேங் மெம்பர்ஸோட பழக்கம் இருக்கு. எல்லாருமே மோசமானவங்க. 15-16 வயசு சின்ன பையனா இருந்தாலும் 24 மணி நேரம் போதை மருந்து சாப்பிட்டுட்டு கையில துப்பாக்கி வச்சுட்டு அவங்க போதை மருந்து சாப்பிட்றதுக்கு பணம் தேவைப்படும், போற வர்ற இடத்துல வழிப்பறி கொலை பண்றது இப்படின்னு ஒரு தவறான கும்பல் கூட தான் சவகாசம் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கும்பல்ல பிளேன் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கான். அவனுக்கு 17 வயசாகுது. பட் ரொம்ப கேபபிளான பர்சன். இந்த மாதிரி ஒரு கொலையை பண்றதுக்கு he is the right பர்சன்ங்கிற மாதிரி தான் இவங்க ஃபீல் பண்றாங்க. இப்போ இந்த பிளேன்கிற ஒரு நபரை உள்ள கொண்டு வரும்போது போலீஸ்க்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. Because டானாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவங்களோட மூச்சுக்குழல் அளவுக்கு அதிகமாக சேதம் அடைஞ்சதுனால ஒரு வலிமையான ஒரு நபர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கணுங்கிறதுனால பிளேன் அப்படிங்கிற அவன் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸுக்கு நல்லா தெரியுது. அமண்டாவும் சரி எமிலியும் சரி ரெண்டு பேருமே பிளேன் அப்படிங்கிற அந்த பையனை நோக்கி தான் கை காமிக்கிறாங்க. ஓகேடா இந்த கேஸ் முடிஞ்சு போச்சுடா, அந்த பிளேனை தட்டுறோம் தூக்குறோம்னு சொல்லிட்டு அவன் எங்க இருக்கான்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்குறாங்க. அங்கதான் போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இந்த டானா எப்ப கொலை செய்யப்பட்டாங்களோ அப்போ பிளேன் அப்படிங்கிற அந்த நபர் ஜெயில தான் இருந்திருக்கான். That means அவன் ஜெயில இருந்தானா அவன் வெளியில வந்து எப்படி இந்த டானாவை கொலை செஞ்சிருக்க முடியும்? அப்படி இருந்தா கூட போலீஸ் அவனோட டிஎன்ஏ, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அங்கேயும் இந்த வழக்குல ஒரு டெட் எண்ட் தான். பிளேன் அப்படிங்கிற இந்த பையனும் டானாவை கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் ஃபாரன்சிக் தடயங்கள் சொல்லுது. என்னதான் பிளேன் அப்படிங்கிற நபர் இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாட்டா கூட கண்டிப்பா அமெண்டா தன்னோட கசினுக்கு எழுதின அந்த மெமோரியல் நோட்ஸ்ல இன்னுமே இந்த கொலைக்கான தடயங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்குங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது.
கண்டிப்பா இந்த கொலையை அமெண்டா பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த கொலை பண்ண கொலைகாரனை அமெண்டாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். போலீஸை தப்பா டைரக்ட் பண்றதுக்காண்டி தான் பிளேன் அப்படிங்கிற ஒரு நபர் மேல தவறா பழி சுமத்திருக்காங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் இன்னொரு விஷயத்தை திங்க் பண்ணி பார்க்குறாங்க. டானா ஒரு நபரை நம்பி வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க, அந்த நபர் தான் கொலை பண்ணியிருக்கான். அமெண்டா அடிக்கடி டானா வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அப்ப அமெண்டாவோட அடிக்கடி டானா வீட்டுக்கு வந்துட்டு போறது யாரு? கூட இருக்கிற எமிலிங்கிற அந்த பெண்ணு தான். அந்த பெண்ணை பார்க்கும்போதே தெரியுது, அமெண்டா கொஞ்சம் சாஃப்டா தெரிஞ்சா கூட எமிலியோட கேரக்டர் பார்த்தாலே ரொம்ப வயலண்டா இருக்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. அந்த எமிலியை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப வயலண்டான பொண்ணு, ரொம்ப டேஞ்சரான பொண்ணுங்கிற மாதிரி தான் அவங்க குரூப்ல இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்க, ஒருவேளை இந்த எமிலி ஏன் டானாவை கொலை பண்ணியிருக்க கூடாதுங்கிற மாதிரி திங்க் பண்ண போலீஸ், சரி ஒன்று பண்ணுவோம், ஒரு சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு இந்த எமிலியோட வீட்டில் போய் பார்க்கலான்ட்டு எமிலியோட வீடை ஃபுல்லாக சோதனை பண்றாங்க. அப்போ எமிலி ஒரு டைரி எழுதி வச்சிருக்காங்க. அந்த டைரியில் அவங்க என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, எனக்கு வாழ்க்கையில பலவிதமான லட்சியங்கள் இருக்கு, ஒரு 10 லட்சியங்களை என் வாழ்க்கையில நான் இறந்து போறதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அப்படி எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணிட்டு வராங்க. அதுல 6வது பாயிண்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு நபரை கொலை பண்ணிட்டு போலீஸ் கிட்ட மாட்டிக்காம அந்த கொலையிலேருந்து தப்பிக்கணும், இதுதான் என்னோட வாழ்க்கையில நான் அடைய நினைக்கிற ஒரு மிக முக்கியமான லட்சியங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ போலீஸ் அந்த அமெண்டாவை திரும்ப விசாரணை கூட்டிட்டு வராங்க. இப்போ போலீஸோட முழு ஃபோக்கஸும் அமெண்டாவோட ஃப்ரெண்ட் எமிலி மேல தான் இருக்கு. பட் எமிலி என்ன பண்ணாங்கிறது யாருக்கு தெரியும்? அமெண்டாக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அமெண்டாவை துருவி துருவி விசாரிச்சா இந்த வழக்கில் தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு அமெண்டாவை திரும்ப விசாரணை கூட்டிட்டு வராங்க. அப்போ அமெண்டா கிட்ட போலீஸ் ஒரு டீல் வைக்கிறாங்க. சி அமெண்டா, யாரு டானாவை கொலை பண்ணிருப்பாங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும், அதுல எங்களுக்கு எந்த வித டவுட்டும் கிடையாது. ஆனா நீ கொலை பண்ணிருக்க மாட்டேங்கிறது எங்களுக்கு தெரியும். Because டானா உனக்கு நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிருக்காங்க. அதனால இப்போ நீ முழுவதுமா கன்ஃபெஷன் கொடுத்துக்கிட்டேனா, அந்த கொலைகாரனை காட்டி கொடுத்தேனா, உனக்கு ஒரு நாள் கூட சிறை தண்டனை இல்லாம உன்னை காப்பாத்தி கொடுக்க வேண்டியது எங்க பொறுப்புன்னு இந்த அமெண்டாவோட ஒரு டீல் பேசுறாங்க. டீல் அப்படின்னா இது நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி போலீஸ் ஒருத்தவங்களை கன்ஃபெஷன் வாங்குறதுக்காக ஏமாத்தி பேசுற வார்த்தை கிடையாது. இது ஒரு ப்ராப்பரான அக்ரிமெண்ட் போடுவாங்க, லாயர் வச்சு அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஓகே, இப்போ வந்து அமெண்டா கரெக்டாக கன்ஃபெஷன் பண்ணிப்பாங்க, அமெண்டாக்கு எந்த தண்டனையும் நான் கொடுக்க மாட்டோங்கிற மாதிரி ஒரு ரிட்டன் ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டதுக்கு அப்புறம் அமெண்டா உண்மையிலேயே இந்த டானாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத சொல்ல சொல்ல, இப்படியெல்லாம் கூடவா இந்த நாட்டில் நடக்குது, இப்படியெல்லாம் கூடவா கொடூரமான மனிதர்கள் நம்மளை சுத்தி இருக்காங்கன்னு எல்லாத்தையுமே அவங்க கன்ஃபெஷன் ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. அமெண்டா என்ன சொல்றாங்கன்னா, அமெண்டாவும் எமிலியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதுவும் அந்த போதை மருந்து சாப்பிட்ற கும்பலில் இவங்க ரொம்ப திக் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. இவங்களால டெய்லி ஒரு நாள் கூட போதை மருந்து சாப்பிடாம இருக்க முடியாது. சம்பந்தப்பட்ட இரவு இவங்க ரெண்டு பேரும் நிறைய போதை மருந்து சாப்பிட்ருக்காங்க. அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு இன்னுமே போதை மருந்து தேவைப்பட்டதுனால அதுக்கு பணம் தேவைப்படுது. சரி நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்ம ஏன் போய் டானா கிட்ட கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அமெண்டாவும் சொல்கிறாங்க, சரி டானா கேட்டால் தருவா, நம்ம போகலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. கதவை தட்டுறாங்க.
டானாவும் சரி தன்னோட கசின் அப்படின்னு நம்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் முன்கதவை மூடிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது போதை மருந்து சாப்பிட்றதுக்கு பணம் வேணும்னு கேட்க விட்டு டானாக்கு வந்தது பாருங்க கோபம். ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி பயங்கரமா திட்டி விட்டாங்க. அதுலயும் இந்த அமெண்டாவோட கேரக்டர் எப்படின்னா சாஃப்ட் கேரக்டர், பிளஸ் டானா வந்து தன்னோட கசின்ங்கிறதுனால அவங்க திட்டுறதை வாங்கிக்கிறாங்க. பட் எமிலிங்கிறவங்க பயங்கரமான ஷார்ட் டெம்பர், அவங்களால டானா திட்டுறதை ஏத்துக்க முடியல. ஏய் காசு கேட்டோம், நீ என்ன பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்க, ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எமிலிக்கும் டானாக்கும் ஒரு பயங்கரமான சண்டை வர ஆரம்பிக்குது. எமிலி ஏற்கனவே போதை மருந்து சாப்பிட்டு பயங்கர உத்வேகத்தோட இருக்காங்க. ஜென்ரலா இந்த போதை மருந்து சாப்பிடும்போது நம்மளோட உடல் பலம் 2 மடங்கு அதிகமாகும். என்ன பண்றோங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. இப்போ எமிலிக்கு இந்த டானா மேல கோபம் வந்து அவங்கள கடுமையா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. மூஞ்சில குத்துறாங்க, முகத்துல குத்துறாங்க. டானாவும் தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்கு போராடுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நீ என்ன போய் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எமிலி கோபம் தாங்காம டானாவோட கழுத்துல வச்சு அவங்க போதை மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்த அந்த 2 மடங்கு யானை பலத்தை வச்சுட்டு அப்படியே டானாவோட மூச்சு கொழலை உடைச்சி அவங்கள அங்கேயே கொலை பண்றாங்க. இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. இந்த எமிலியை ஸ்டாப் பண்ண முடியாம அமண்டா பயத்துல உறைஞ்சு போய் வீட்டோட கார்னர்ல நின்று என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப எமிலிக்கு புரிஞ்சு போச்சு அமண்டா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. ஓகே, இறந்து போனதா போயிட்டா, இப்ப நம்மளுக்கு என்ன தேவை, போதை மருந்து சாப்பிடணும், இந்த வீட்டுல என்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அமண்டா எமிலி ரெண்டு பேருமே அவங்க வச்சிருக்க கொஞ்சம் கொஞ்சம் பணம் நகை எல்லாத்தையும் எடுத்து போதை மருந்து சாப்பிட்றதுக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்தது. உண்மையிலேயே டானாவை கொலை பண்றது என்னோட ஃப்ரெண்டு எமிலி தான். போதை மருந்து சாப்பிட்றதுக்காக பணம் தேவைப்பட்டதுனால தான் இவ்வளவு கொடூரமா எமிலி கொலை பண்ணிட்டாங்கிற மாதிரி இவங்க கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க. என்னதான் இந்த கொலை நடந்தப்ப இவங்க கூடவே இருந்தா கூட, இந்த கொலையில இவங்களுக்கும் ஒரு பங்கு இருந்தா கூட, ஏற்கனவே போலீஸ் இவங்களோட போட்ட அக்ரிமெண்ட் படி இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அமண்டாக்கு ஒரு நாள் கூட சிறை தண்டனை கிடைக்கல. இப்போ இவங்க கொடுத்த கன்ஃபெஷனை பேஸ் பண்ணி எமிலியை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கன்ஃபெஷனை வச்சு மட்டும் நம்ம கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போன இந்த கேஸ் செல்லாது. பட் கொலைகாரனோட டிஎன்ஏ போலீஸ் கிட்ட இருக்கிறதுனால எமிலியோட டிஎன்ஏ சாம்பிள், அவங்களோட கைரேகை, அவங்களோட தலைமுடி சாம்பிள் எல்லாத்தையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, எல்லாமே 100% மேட்ச் ஆகுது. ஸோ இதுல இருந்து எமிலி தான் டானாவை கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கொலை செய்யப்பட்ட டானாவோட கழுத்து எலும்புகள் அதிகமாக உடைஞ்சதுனால பலம் மிகுந்த ஒரு ஆண் தான் இந்த கொலையை பண்ணிருப்பானே போலீஸ் தேடிட்டு இருக்கும்போது ஒரு பெண் போதை மருந்து சாப்பிட்டு இப்படி ஒரு அசுர பலத்தோட ஒரு பெண்ணை கொலை பண்ணிருப்பாங்கிறத யாராலையும் கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியல. டானாவை கொலை பண்ண குற்றத்துக்காக எமிலியை அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போது அப்போ எமிலிக்கு 17 வயசுங்கிறதுனால மைனர்ங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணி தான் இந்த வழக்கோட விசாரணை பண்ணாங்க. பட் எல்லாருமே இவங்க கொலை பண்ண அந்த நேச்சரை வச்சு எமிலிக்கு ஆயுள் தண்டனை தான் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்கதான் இந்த கேஸில் எல்லாத்துக்குமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் காத்துட்டு இருக்கு. அவங்களோட வயது, அவங்க போதை மருந்து சாப்பிட்டது, இந்த கொலையில அவங்க கொலை பண்ணணுங்கிற நோக்கத்தோட பண்ணல, அந்த போதை மருந்துல தான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பலவித காரணங்களை சொல்லி இந்த எமிலிக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் ஜஸ்ட் 6 வருடங்கள் மட்டும்தான் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த 6 வருடங்கள் சிறை தண்டனைக்கு அப்புறம் எமிலி சிறைவாசத்திலிருந்து வெளியில வர்றாங்க. ஒரு நபரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 3 குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் தன்னோட கணவர் கூடயும் டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்ப தன்னோட குழந்தைகளோட தன்னோட பேரை மாத்திட்டு தலைமறைவா ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த வழக்கில் எமிலிக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அவங்க குடும்ப உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய டிஸ்சாட்டிஸ்பாக்சன் தான் கொடுக்குது. டானாவோட குடும்ப உறவுகள் மட்டுமல்ல, நண்பர்கள் மட்டுமல்ல, நான் கூட ஃபீல் பண்றது என்ன அப்படின்னா டானாவோட மரணத்துக்கு சரியான நீதி கிடைக்கலங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த வழக்கோட விசாரணை இதோட முடியுது. ஐ மீன் இது மற்ற கேஸோட ரொம்ப லென்த்தியான கேஸ் தான். ஸோ இந்த கேஸ் இதோட முடிஞ்சது. பட் இந்த கேஸை பற்றி என்னோட ஒப்பீனியன் இப்போ நான் சொல்கிறேன். சில பேருக்கு அது பிடிக்கல அப்படின்னா இந்த கேஸை இந்த வீடியோவை நீங்கள் எங்கேயுமே ட்ரா பண்ணிக்கலாம். இந்த கேஸை படித்து பார்க்கும்போது எனக்கு 2 விஷயங்கள் என் மனசில் பளிச்சுன்னு தோணுச்சு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை இடும்பாங்க, இல்லை பாம்புக்கு பால் வாக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதை தான் டானா பண்ணியிருக்காங்க. தெருவில் ஒரு போதை மருந்து சாப்பிட்டு நாசமாக போகிற தன்னோட கசினுக்கு அவ்வளவு உதவி பண்ணி அவங்களோட வாழ்க்கையை சீரமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் உதவி பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட டானாவை தன்னோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து கொலை பண்ணுறதுக்கு இந்த அமெண்டாக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உதவி செய்கிறது நல்ல விஷயம்தான், பட் யாருக்கு எங்கே எப்படி உதவி செய்கிறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம லைஃப்பில் பார்த்துருப்போம், சில பேருக்கு நீங்கள் என்ன உதவி வேணாலும் செய்யுங்க, கடைசி வரைக்கும் நன்றி இருக்காது. பட் சில பேரை பார்த்தா தெரியும், ₹1 கொடுத்தா கூட பல நாள் அந்த நன்றியை ஒரு மனசில் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கே தெரியும் இவனுக்கு உதவி செய்யலாமா வேண்டாமா, உண்மையிலேயே ஒரு நபருக்கு அந்த இடத்துல உதவி தேவைப்படுதா அப்படிங்கிறத பார்த்து செய்யுங்க. இனிமேல் because நீங்கள் செய்ய போகிற உதவி வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்கா இல்லையோ, உங்களை வந்து சில சமயம் பேராபத்தில் கொண்டு போய் முடியும். அதுதான் இந்த டானாவுக்கும் நிகழ்ந்திருக்கு. ஸோ உதவி செய்யும் போது கரெக்டான நபருக்கு கரெக்டான டயத்தில் கரெக்டான விஷயத்தை பண்ணுறோமா, அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த உதவி அந்த நபருக்கு போகுதோ இல்லையோ, நீங்கள் உதவி செய்யறதுனால உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பார்த்துக்கிட வேண்டியதான் மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது இந்த கேஸ் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் டீனேஜ் பசங்க இருக்க பெற்றோர்களாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க டீனேஜ் பசங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த டீனேஜ் பருவத்தில் வந்து நம்ம வாழ்க்கையை எது ஷேப் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிற நண்பர்கள் தான். உண்மையிலேயே ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்கன்னா வாழ்க்கை சூப்பராக போகும். Because ஒரு நல்ல ஒரு படிக்கிற பசங்க, எல்லாத்துலேயும் ஆர்வமாக இருக்க பசங்களோட போய் சேர்ந்து படிச்சோன்னா, இவன் படிக்கிறான் நம்ம படிக்கணும், இவன் 4 இடத்துக்கு போய் நல்ல ஒரு வேலைக்கு போகிறான் நம்மளும் போகணுங்கிற மாதிரி தோணும். பட் ஒரு தவறான கும்பல் கூட போய் சேர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னடா ஸ்கூல் காலேஜுக்கு போயிட்டு வாடா அப்படி போய் சரக்கு அடிச்சுட்டு போகலாம்டா அப்படின்னு சொன்னால் நம்மளும் அந்த வழியில் போனோம்னா நாசமாயிருவோம். ஸோ காலேஜ் படிக்கும்போது சரி, இந்த டீனேஜ் பருவத்தில் நண்பர்களை செலக்ட் பண்ணும்போது நமக்குன்னு தெரியும் இது தப்பு ரைட்டுங்கிறது தெரியும். நீங்கள் ஒரு நண்பரை செலக்ட் பண்ணிட்டு போகிறீங்க, பட் ஒரு தவறான பாதைக்கு போகிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இம்மிடியட்டாக அந்த நட்பை கட் பண்ணிடுங்க. Because அதை அப்படியே வளர விட்டீங்கன்னா அமெண்டாக்கு நடந்ததோ எமிலிக்கு நடந்ததோ நாளைக்கு உங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் இந்த போதை மருந்து கலாச்சாரம்ங்கிறது இப்போ நாளுக்கு நாள் எல்லா இடத்துலையும் ஒரு புற்றுநோய் மாதிரி பரவிட்டு வருது. ரொம்ப கவனமா இருங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியும், இது தப்புன்னு தெரியும், குடிக்கிறது தப்புன்னு தெரியும், போதை மருந்து சாப்பிட்றது தப்புன்னு தெரியும். ஒரு டைம் அது உள்ளே போயிட்டோம்னு வச்சுங்களேன், ஒன்வே மாதிரி திரும்ப வரவே முடியாது. உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேரோட வாழ்க்கையும் நிறைய அஃபெக்டாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ பள்ளி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை காலேஜ் படிக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா என்ன சொல்கிறேன்னா, நண்பர்களை கரெக்டாக தேர்ந்தெடுக்க. தவறான நண்பர்னா ஸோ யோசிக்கவே யோசிக்காதீங்க, இம்மிடியேட்டாக பிரிஞ்சு வந்துருங்க. அதே மாதிரி காலேஜ் படிக்கும்போதோ இல்லை ஸ்கூல் படிக்கும்போதோ இந்த மாதிரி போதை மருந்தோ இல்லை ட்ரிங்க்ஸோ இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாதீங்க. இந்த பள்ளி பருவமோ கல்லூரி பருவமோ உங்கள் வாழ்க்கையில் திரும்பி பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. சில சமயம் எனக்கெல்லாம் தோணும், நான் படித்த காலேஜில் போய் ஒரு நாள் அந்த டெஸ்கில் உட்காந்து ஒரு நாள் அந்த காலேஜை படிச்சுட்டு வந்துட மாட்டோமோ அப்படிங்கிற ஆசை தோணும். ஸோ அந்த பருவங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு மெமரபுளான டைம் ஆக்சுவலி. அது இந்த மாதிரி தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகியோ இல்லை தவறான நண்பர்களோட சேர்ந்தோ அவங்க வாழ்க்கையில் கிடைக்கிற அந்த மிக முக்கியமான பருவத்தை கோட்டை விட்டுறாங்க. அந்த பருவத்துக்கு என்ன தேவை? ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கலாம், படத்துக்கு போகலாம், ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, நல்லா சாப்பாடு போடுங்க, சேர்ந்து படம் பாருங்க, டிவி பாருங்க, படிக்கிற நேரத்தில் படிங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மெமரிஸை கிரியேட் பண்ணும். ஹோப்ஃபுல்லி இந்த கேஸ்லேருந்து நம்ம நிறைய விஷயங்களை கற்றுருப்போம்னு நினைக்கிறோம். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe. Bye.